தற்போது சென்னை மெரினாவில் வார விடுமுறை முன்னிட்டு கடற்கரையில் பொதுமக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். குடும்பத்துடன் கடற்கரையில் விளையாடி மகிழக்கூடிய குடும்பத்தினர் குறித்த அண்மை செய்தி. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, வார விடுமுறையொட்டி மெரினாவில் அலைமோதும் கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. ஆசியாவிலேயே மிக நீண்ட கடற்கரைகளில் ஒன்றாக சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய மெரினா கடற்கரை எப்போதுமே பொதுமக்கள் கூட்டம் என்பது அதிகரித்து காணப்படும். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதன் காரணமாக தங்களது இந்த விடுமுறைகளை தங்களது குடும்ப உறுப்பினரோடு இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு தற்போது மெரினா கடற்கரைக்கு வருகை தந்து அங்கிருக்கக்கூடிய கடல் அலைகளை ரசித்தவாறும் மணல் விளையாட்டுகள் விளையாடியும் தற்போது தங்களது பொழுதுகளை கழித்து வருகிறார்கள். குறிப்பாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் தங்களது குடும்ப உறுப்பினர்களோடு இந்த மெரினா கடற்கரைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறுவர்கள் தங்களுக்கு பிடித்தமான மணல் விளையாட்டுகளை விளையாடி வருகிறார்கள். குறிப்பாக மணல்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கபடி, கொக்கோ உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவதும், அதே போன்று பட்டம் விடுதல், ஃபுட்பால் உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவது. இதே போன்று தற்போது மெரினா கடற்கரையில் புதிதாக நீலக்கொடி திட்டத்திற்காக பல்வேறு ராட்டினம் உள்ளிட்ட அந்த விளையாட்டு சிறுவர்கள் விளையாடுவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக ஏராளமான மக்கள் அந்த பகுதிகளில் திரண்டு வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமாகவே மக்களின் தலைகளே தென்படக்கூடிய அளவிற்காக கூட்டம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. எனவே கடல் அலைக்கு அருகாமையில் யாரும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக காவலர்களும் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடற்கரை அலைக்கு அருகிலே யாரும் செல்ல வேண்டாம் என்பதாகவும் அறிவுறுத்தி வருகிறார்கள். இதே போன்று மாற்றுத்திறனாளிகளும் மாற்றுத்திறனாளி நடைமேடையை பயன்படுத்தி கடல் அலை அருகாமையில் சென்று தற்போது அந்த கடல் அலைகளை ரசித்து வருகிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் தற்போது சென்னை மெரினா கடற்கரைக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக அடுத்த மாதம் முதலாக மாணவர்களுக்கு அந்த பொதுத் தேர்வு தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதமே கடைசி மாதமாக இருக்கும், தங்களது குடும்ப உறுப்பினரோடு வெளியே செல்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும் என்பதன் காரணமாக இந்த ஞாயிற்றுக்கிழமையை நல்ல முறையில் மகிழ்ச்சியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏராளமான மக்கள் தற்போது இங்கு திரண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாது இன்றைய தினம் முகூர்த்த நாளாக இருப்பதன் காரணமாக சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் திருமணத்திற்காக வருகை தந்து அதற்கு பிறகாக திருமண நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட அந்த பண்டிகை விழாக்கள் முடிந்ததற்கு பிறகாக தற்போது மெரினா கடற்கரை உள்ளிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள்ல அதிகமாக குவிந்து வருகிறார்கள். அதனால் அந்த மெரினா கடற்கரை முழுவதுமாகவே பொதுமக்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சூர்யா.
வார விடுமுறை முன்னிட்டு மெரினாவில் அலைமோதும் மக்கள் கூட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.